அன்புக்குரியவர்களே, திருக்குரான் சுட்டி காட்டுகிறது, ஃபல்யோம லா துதுலம நஃப்சுன் செய்யும் வலா துஜிசௌன்ன இல்லாமா குந்தும் தாமலூன். மறுமை நாளிலே கொஞ்சம் கூட உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது. இந்த உலகத்திலே பெரும்பான்மை மக்களுக்கு நீதியே கிடைப்பதில்லை. பெரும்பான்மை மக்கள் அநீதத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். சில பேர்கள் மட்டும்தான் அஹ், நீதி பெற முடிகிறது. ஆனால் மறுமையிலே கொஞ்சம் கூட யாருக்குமே அநீதி இழைக்கப்பட மாட்டாது. ஒரு சின்ன அரசியல் செய்கின்றீர்கள், அந்த அளவுக்கு நீங்கள் இறைவனிடத்திலே கூலியை எதிர்பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வெளியேறுவதற்கு நீங்கள் காரணமாக அமைகிறீர்கள். அதற்கேற்ற கூலி உங்களுக்கு அங்கே கிடைக்கும். ஆக இந்த உலகத்தை பொறுத்தவரை நாம் செய்கின்ற நன்மைகளுக்கும் முழுமையான வெகுமதி கிடைக்காது. நாம் செய்கின்ற குற்றங்களுக்கும் தீமைகளுக்கும் பாவங்களுக்கும் முழுமையான தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆக மறுமையிலே இது முழுமையாக நிறைவேற்றப்படும் என்பதாக திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. இறைவன் கருணை புரிவானாக.